Chengalpattu மாவட்டம் மறைமலை நகர் அருகே பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த 2 வயது சிறுமி மின்சாரம் தாக்கி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், தற்போது உள்ள சூழல் என விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ditwah புயலின் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இதனையொட்டி தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல்வேறு மாவட்டங்களில் பள்ளி மற்றும் ஒரு சில மாவட்டங்களில் கல்லூரிகளுக்கு விடுமுறை என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் அருகே இருக்கக்கூடிய காந்தி நகர் பகுதிகள் அமைந்துள்ள திருவள்ளூர் பூங்காவில அதே பகுதியைச் சேர்ந்த பவித்ரா என்கின்ற 2 வயது சிறுமி விளையாடதாக கூறப்படுகிறது. விளையாடி கொண்டிருந்த போது பூங்காவில் உள்ள மின்கம்பங்களில் இருந்து மின்சாரம் தாக்கியது. அப்போ அந்த குழந்தை தாக்கியிருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கின்றனர். அது மட்டுமில்லாம விளையாடி கொண்டிருந்த குழந்தையின் மீது அந்த மின்சாரம் பாய்ந்து தூக்கி வீசப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. உடனடியாக அப்பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தையை மீட்டு அருகில் உள்ள மறைமலை நகர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துல சிகிச்சைக்கு அனுமதித்தனர். தற்போது மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல சிகிச்சை பெற்று வரக்கூடிய சூழல் என்று ஏற்பட்டிருக்கு. தற்போது இந்த பகுதியில் அமைந்துள்ள பூங்காவில் மின்சாரம் முழுவதும் துண்டிக்கப்பட்டு காவல்துறையினர் மற்றும் மின்சாரத்துறை அதிகாரிகள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக பூங்காவில் உள்ள அனைத்து மின் கம்பங்களிலும் உபகரணங்கள் உடைந்த நிலையில் காட்சியளிக்கிறது. உடனடியாக அனைத்து கம்பங்களையும் சரி செய்ய வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் பிரதான கோரிக்கையாக இருக்கு.
தகவல்களுக்கு நன்றி பாவேந்தர்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square feetனு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna Athandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.